அனைவருக்கும் அன்பு வணக்கம். உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது, மகிழ்ச்சி பொங்கிட சேர்ந்து பழகுவதும் பிரிந்திட நேரும்போது மனம் கலங்குவதும் அறிவிற் சிறந்தோர் செயலாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு இந்த குறள் சொல்வது போல பள்ளிகளில் மகிழ்ச்சி பொங்க பல நண்பர்களுடனும் ஆசிரியர்களுடனும் நாம் பழகியிருப்போம். அவர்களை பிரிந்தபோது நாம் மனம் கலங்கியிருப்போம். அவர்களை வெகு காலத்திற்கு பிறகு பார்க்கும்போது பள்ளி மாணவர்களாகவே மாறியும் போவோம். தனிப்பட்ட முறையில் நான் எனது பள்ளி நண்பர்களோடு இப்போதும் தொடர்பில் உள்ளேன். எனது பள்ளி ஆசிரியர்கள் பற்றி மகிழ்ச்சியாக பெருமையாக பல நேர்காணல்களில் சொல்லியுள்ளேன். அவர்கள் இப்போதும் எனக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக உள்ளார்கள். இதுபோன்ற நமது பள்ளி நாட்களின் நினைவுகளை மீட்பதற்காக தமிழ்நாடு செய்தி மக்கள் தொடர்புத்துறை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு போட்டியை நடத்த உள்ளது. பெருந்தலைவர் காமராசர் அவர்களின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறிவித்தார். அதனை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு சிறப்பாக கொண்டாடி வருகிறது. அதன் ஒரு அங்கமாக இப்போட்டியும் நடத்தப்பட உள்ளது. என் பள்ளி என் பெருமை எனும் பெயரிலான ஆன்லைன் போட்டியில் பள்ளி மாணவர்களும் முன்னாள் மாணவர்களும் கலந்து கொள்ளலாம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பள்ளி மாணவர்களுக்காக முதலமைச்சர் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், பள்ளி மேலாண்மை குழு, ஸ்மார்ட் கிளாஸ், கலை திருவிழா, வெளிநாடு கல்வி சுற்றுலா போன்ற பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். இத்திட்டங்கள் எந்த அளவிற்கு பயனுள்ளதாக உள்ளது என்பதை இப்போட்டியின் வழியாக மாணவர்கள் பகிர்ந்து கொள்ளலாம். முன்னாள் மாணவர்கள் இத்திட்டங்களை பற்றியோ அல்லது தங்களின் பள்ளி நாட்கள் அனுபவங்களை பற்றியோ விழுதுகள் போன்ற உங்களுக்கான திட்ட அனுபவங்களை பற்றியோ பகிர்ந்து கொள்ளலாம். 9 தலைப்புகளில் இப்போட்டி நடைபெறுகிறது. கட்டுரை, ரீல்ஸ், செல்ஃபி என எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் இப்போட்டியில் கலந்து கொள்ளலாம். மகிழ்ச்சியோடு கலந்து கொள்ளுங்கள். பெருந்தலைவர் காமராசர் புகழையும் நமது பள்ளியையும் மகிழ்ச்சி பொங்க கொண்டாடுவோம். நன்றி.
வெளியீடு உங்கள் செய்தி மக்கள் தொடர்புத்துறை.